என்னப்பா பாகிஸ்தானை போன மேட்ச் மாதிரி கம்மியான ரன்னுக்கே கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னு பார்த்தா இவ்வளோ ஸ்கோர் அடிக்க விட்டுட்டீங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு பாகிஸ்தானோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல நம்ம இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணோங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தணும்னு நினைச்சோம். ஹர்திக் பாண்டியா ஃபர்ஸ்ட் ஓவர்ல ஃபக்கர் ஜமானோட விக்கெட்டை வந்து எடுத்திருப்பாருங்க. ஆனா அபிஷேக் சர்மா அநியாயமா கேட்சை டிராப் பண்ணிட்டாரு. ஐயையோ போச்சு, ஃபர்ஸ்ட் ஓவர்ல விக்கெட் எடுக்கிற வாய்ப்பு விட்டுட்டீங்களா, இனி என்னதான் ஆக போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க ஹர்திக் பாண்டியா குறி ஒரு தடவை தான் தப்பும், அடுத்த தடவை தப்பாதுன்னு சொல்லிட்டு அவரோட அடுத்த ஓவர்ல அதே ஃபக்கர் ஜமானோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. இதே மாதிரி இந்தியா அடுத்தடுத்து ரெகுலர் இன்டர்வல்ல விக்கெட் எடுத்துருவாங்கன்னு நினைக்கும் போது அப்போதாங்க ஃபர்ஹானும் சாய் மாயிபும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே பவர் பிளே வரைக்கும் கண்டினியூ ஆச்சுங்க. சரி, பவர் பிளேக்கு அப்புறமா விக்கெட் விழுகுன்னு பார்த்தா 10 ஓவர்ல இவங்க 90 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. ஒரு பக்கம் ஃபர்கான் வேற ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தி புட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே எப்பா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க சிவம் துபே வந்தாரு. வந்த மனுஷன் நான் சாய் மாயிபோட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சாய் மாயிபோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து குல்தீப் யாதவ் நான் என்னோட பங்குக்கு ஹொசைனோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவரும் ஒரு விக்கெட்டை வந்து எடுத்தாரு. எப்பா நீங்களாம் விக்கெட் எடுக்கிறதா முக்கியம், இந்த ஃபர்கானோட விக்கெட் எடுங்கப்பா, அவர் ஒரு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து அதிரடியா விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க சிவம் துபே இருந்துகிட்டு எதுக்கு கவலைப்படுறீங்க, ஃபர்கானோட விக்கெட்டை நானே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்கானோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் கேப்டன் சல்மான் ஆகாவும் நவாஸும் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை கூட நம்ம உடைச்சிட்டோம். நவாஸை வந்து சூரியகுமார் யாதவ் ரன் அவுட் பண்ணிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் ஈஸியா ஸ்கோரை கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைக்கும் போது அப்பதாங்க ஃபஹீம் வந்தாரு. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் பால்ல சிக்ஸ் அடிச்சு பறக்க விட்டாருங்க. அதுக்கப்புறம் அடுத்த பால்ல அவரோட விக்கெட் எடுக்கிறதுக்கு அழகான வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா சுப்மன் கில்லு கைக்கு வந்து கேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் நான் கடைசியிலையும் சிக்ஸ் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஹீம் சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்பினால இன்னைக்கு பாகிஸ்தான் 20 ஓவர் முடிவுல 171 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு டஃப்பான டார்கெட் மாதிரி தாங்க தெரியுது. இந்த மேட்சை நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல அப்படியே இன்னிங்ஸை பில்ட் பண்ணி நல்லா வந்து விளையாடணும். அதை விட்டுட்டு ஸ்டார்டிங்லேயே விக்கெட்டை விட்டு கொடுத்து ப்ரெஷர் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் இந்த மேட்சை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். நம்ம இந்தியா பவுலிங்ல கொஞ்சம் சொதப்பியிருக்காங்க. அதை வந்து காம்பன்சேட் பண்ற மாதிரி பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து திரும்ப பாகிஸ்தானை வீழ்த்துறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாகிஸ்தானோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.